ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நல்ல நாட்டு முயல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று, வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ குழந்தைங்களாம் சாப்பிடுறதுனால நான் கம்மியாக போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோ கறிக்கு எடுத்திருக்கேன். முயல் வந்து கடையிலே கொடுக்குறாங்க, அதை வாங்கி நாட்டு முயல் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு ஃபுல்லாக. ஏன்னா முயல் வந்து ரொம்ப கவுச்சி வாடை அடிக்கும், ஆனால் உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூளும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் மிளகுத்தூளும் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கறி பாருங்கள், முயல் வந்து நல்லா கழுவி நீட்டாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. இதில் வந்து 2 டைப்பாக பண்ணலாம். இன்றைக்கி ஒரு டைப் பண்ணி காமிக்கிறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்டு எண்ணெயோடு பெரட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து சின்ன வெங்காயம், பட்டை, கருவேப்பிலை, பட்டை மிளகா எல்லாமே போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா 1 கிலோ கறிக்கு நல்லா ஒரு கை குட்டி நீள நீளமாக நறுக்கி போட்டிருக்கேன். உப்பு வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்தோம்னா கொஞ்சம் அதிலே தண்ணி விடும். அப்புறம் நம்ம வதக்கி வதக்கி கடைசியாக நல்லா சுண்டை விட்டி உப்பு அதில் பிடிக்கும்போது ரொம்ப கச்சிடும். அதனால் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து சிம்லேயே வதக்கிடுங்க. நல்லா வதக்கணுன்னா மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மூணுமே போட்டிருக்கேன். உங்களுக்கு சீரகத்தூள், சோம்புத்தூள் வேணும்னாலும் அதையும் நீங்கள் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா இப்படி வதங்கினோன்னே நம்ம கழுவி வச்சுருக்க கறி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். அதில் நல்லா அந்த தொக்கில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா கிளறிட்டு நீங்கள் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வாங்கியிருக்கேன். நல்லா அப்படி கிளறி விட்டுருங்க. கறி, நான் முயல் கறி பார்த்திங்கன்னா அதுவே தண்ணி விடும். கொஞ்ச நேரம் மூடி சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி அழகாக விட்டுருக்கோம். இப்போ நம்ம இதை மூடி வச்சுருவோம். அவ்வளோதாங்க. இது பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன வயசில் பார்த்திங்கன்னா நாங்கள் வயலுக்கு போகும்போது அங்கெல்லாம் முயல் பிடிச்சி அப்படியே வறுத்து சாப்பிடுவோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ரெசிபி ஒரு நாள் உங்களுக்கு போடுறேன். தண்ணி நல்லா விட்டுருச்சு. இதோட நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு டம்ளர் கொதிக்க வச்சு சுடு தண்ணியை நல்லா சேர்த்துக்கலாம் நம்ம. இது பாருங்கள், நல்லா சேர்த்தாச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்க அப்புறம் அப்படியே குழம்பு மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ தண்ணி ஊற்றுனேன், இப்போ அதுவே எவ்வளோ தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். நல்லா இது மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் மூடி போட்டு கொஞ்சம் தீ கம்மியாக வச்சு சிம்லேயே வேக விட்டிங்கன்னா நல்லா தண்ணி வற்றி வற்றி நல்லா சுருள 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 கிண்டினோம்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்துடுங்க. எண்ணெயும் கறியும் சூப்பராக இருக்கும். நல்லா நீங்கள் சுட சுட சாதத்தோடு அப்படியே கறியும் சோறும் போட்டு சாப்பிடும்போது அப்படி தான் இருக்கும் அது.
நாங்கள் பனை மரத்து அடியில் உட்காந்து செஞ்சு சாப்பிடுவோம். முயல் பார்த்திங்கன்னா மொதல் நாளே வலை போட்டு பிடிப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமத்து விஷயங்கள் பார்க்க மறக்காம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பராக நம்ம முயல் நாட்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். இந்த சட்டியில் உள்ள ஓரத்தை வலித்து சாப்பிடவே அவ்வளோ ஒரு அடிதடியாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி.